ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் பயிற்சி 2.2 மேற்சிந்தனை கணக்குகளில் 13வது கொஷின் பாருங்கள். கீழே உள்ள பட்டை வரைபடமானது ஒரு சிறு வர்த்தக நிறுவனத்தின் 2011ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரையிலான லாபம் கூடுதல் மற்றும் நட்டத்தை கழித்தல் விளக்குகிறது. பாருங்க, இந்த படம் அவங்க குத்துக்கிறாங்க. இது கோடியில் குத்துக்கிறாங்க. கோடிகளில் இந்த கீழே வந்துச்சுன்னா நட்டமாக, மேலே போகிறது இதெல்லாம் லாபம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது கூட்டலில் வரும், இது 3 கழித்தலில் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது வச்சு அவங்க 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. நம்ம அதுக்கு ஆன்சர் எழுதணும். பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 2014ஆம் ஆண்டில் நிறுவனத்திற்கு லாபமா நட்டமா என்பதை குறிக்கும் முழுவினை எழுதுக. 2014 ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குதுங்களா? அப்போது இது மேலே போகுதுன்னா லாபம், இது கீழே வருதுன்னா நட்டமுன்னு. அப்போது இது எங்கே போகுது? மேலே. அப்போது லாபம். இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் லாபம் என்பதை முழுவினை குறிக்கும்னா இது கோடியில் சொல்லியிருக்காங்களா? அப்போது இது எதுக்கு நேராக இருக்குது? 45, 40க்கும் 50க்கும் நடுவில் இருக்கிறதுனால இது 45 கோடியில் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ 45 கோடின்னு வரும் முழு எண் இதுக்கு. அப்போது இதுக்கு ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாதிக்கு பாதி அப்படியே கொஷினில் இருக்கிறதே தான் ஆன்சராக கூட வரும். புரிஞ்சுதுங்களா? குழப்பிக்காதீங்க, ஏன் இவ்வளோ பெருசாக ஆன்சர் வருதுன்னு இது பண்ணாதீங்க. இது பாருங்கள், 2014ஆம் ஆண்டில் நிறுவனத்திற்கு லாபம் முன் வரும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி தான் கொஷினில் இருக்கிறதே பாதி அப்படியே ஆன்சராக கூட வரும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு அப்போது இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பாருங்கள். 2014ஆம் ஆண்டில் நிறுவனத்தின் லாபம் தானே எவ்வளோ சொல்லியிருந்தோம்? 45 கோடி. இதனை குறிக்கும் முழு பார்த்திங்கன்னா கூட்டல் 45. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 2016ஆம் ஆண்டில் நிறுவனத்திற்கு லாபமா நட்டமா என்பதை குறிக்கும் முழுவினை எழுதுகன்னு கிடையாது. அப்போ ஃபஸ்ட்டு வருடம் பார்க்கணும். அப்போ பாருங்கள், 2016. இது பாருங்கள், லாபமும் கிடையாது நட்டமும் கிடையாது, இதுக்கு ரெண்டுக்குமே எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது 0 இடத்துல இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு எண்ணு பார்த்தீங்கன்னா 0 வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டில் நிறுவனத்திற்கு லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. அப்போது இதனை குறிக்கும் முழு பார்த்திங்கன்னா 0. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். 2011 மற்றும் 2017ஆம் ஆண்டுகளில் நிறுவனத்திற்கு ஏற்பட்ட நட்டத்தை முழுக்களால் கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது பாருங்கள், 2011ஆம் ஆண்டு பாருங்கள் 10 கோடி நட்டம் ஏற்பட்டது. அதே வந்து 2012ஆம் ஆண்டு 20 கோடி நட்டம் ஏற்பட்டது. அப்போ முழுக்களால் எழுதும்போது கழித்தல் 10 கோடி, இது கழித்தல் 20 கோடின்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பாருங்கள். 2011ஆம் ஆண்டில் ஏற்பட்ட நட்டம் எவ்வளோ? 10 கோடிங்களா? இப்போ 10 கோடி. இதை குறிக்கும் முழு பார்த்திங்கன்னா இதனை குறிக்கும் முழுனா கழித்தல் 10. அதுக்கப்புறம் பாருங்கள், 2012ஆம் ஆண்டில் ஏற்பட்ட நட்டம் 20 கோடி. இதனை குறிக்கும் முழு பார்த்திங்கன்னா கழித்தல் 20. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். 2012ஆம் ஆண்டில் நிறுவனத்தின் நட்டம் மிக குறைவாக உள்ளது, இக்கூற்று சரியா தவறான்னு கேட்டுக்கிறான். அப்போ பாருங்க, இதுக்கு நட்டம் ஏற்பட்டது ரொம்ப குறைவு, அந்த மூணுத்தை ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ பாருங்க, 2012ஆம் ஆண்டு ஏற்பட்ட நட்டம் மிக குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தவறு. ஏன்னா 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட நட்டம் தான் குறைவு. அதனால இந்த கூற்று அவங்க தவறு. அப்போது ஆன்சர் பாருங்க, இது தவறு. ஏனெனில் 2011ஆம் ஆண்டில் நட்டம் 10 கோடி. 2012ஆம் ஆண்டின் நட்டம் 20 கோடி. 2012ஆம் ஆண்டை விட 2011ஆம் ஆண்டின் நட்டம் குறைவு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்த கொஷின் பாருங்கள். நிரப்புக. அஞ்சாவது கொஷின், 2011ஆம் ஆண்டில் உள்ள நட்டமும் 2013ஆம் ஆண்டில் உள்ள லாபமும் டேஷ்ன்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், 2011ஆம் வந்து 10 கோடி நட்டம். அதே 2013ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா 10 கோடி லாபம். அப்போ 10 10 இருக்குதுங்களா, சமமாக தானே இருக்குது. அப்போது சமம். அப்போ இந்த டேஷில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சமம்னு வரும். ஏன்னு சொல்கிறேன் பாருங்கள். சமம், இது எழுதிக்கோங்க, உங்களுக்கு அப்போ தான் புரியும். ஏனெனில் 2011ஆம் ஆண்டின் நட்டம் 10 கோடி. 10 கோடி எப்படி குறிக்கலாம்? நட்டம்னா கழித்தல் 10. அப்போது 2013ஆம் ஆண்டின் லாபமும் 10 கோடி, இது கூட்டல் 10. அப்போது அதனால தான் இது சமம்னு சொல்கிறோம். புரிஞ்சுதுங்களா? ரெண்டுமே 10 10 வர்றதுனால இது சமம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.